சிவகாமியின் சபதம் பாகம் நான்கு பதிமூன்றாம் அத்தியாயம் அக கண்காட்சி திகம்பர சமணரால் வழிகாட்டப் பெற்று நெடுமாறன் குகைக்குள்ளே நுழைந்தபோது உள்ளிருந்து வந்த தூபப்புகையின் வாசனை அவனுடைய தலையை கிறுகிறுக்கச் செய்தது மெதுவாக சமாளித்துக் கொண்டு உள்ளே சென்றான் சிறிது தூரம் சென்றதும் தென்பட்ட விசாலமான குகை மண்டபத்தில் ஓர் அபூர்வமான காட்சியை கண்டான் தீபஸ்தம்பத்தின் மீதிருந்த பெரிய அகல் விளக்கின் தீபம் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது ஒரு பக்கத்தில் வைத்திருந்த பாத்திரத்திலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது தீபத்தின் வெளிச்சமும் தூபத்தின் புகையும் சேர்ந்து அங்கே தோன்றிய காட்சியை ஏதோ ஒரு மாயாலோகத்துக் கனவுக் காட்சியாக தோன்றும்படி செய்தது நெடுமாறன் சற்று உற்று பார்த்த பிறகு காட்சி சிறிது தெளிவடைந்து காணப்பட்டது பத்து பன்னிரண்டு திகம்பர சமணர் வட்ட வடிவமாக உட்கார்ந்திருந்தார்கள் அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு மந்திரத்தை ஒரே குரலில் ஒரே விதமாக ஜபித்து கொண்டிருந்தார்கள் அவர்களில் ஒருவர் உடுக்கை போன்ற வாதியத்தை கையிலே வைத்து முழக்கிக் கொண்டிருந்தார் மற்றொருவர் பல தந்திகள் உள்ள ஒரு முழு நீளமுள்ள வீணையை கையில் வைத்துக்கொண்டு அதன் நரம்புகளை விரலினால் கொண்டிருந்தார் இந்த இரண்டு நாதங்களும் சேர்ந்துதான் தரிரிம் தரிரிம் என்ற ஒலியை கிளப்பி நெடுமாறன் உடம்பில் உள்ள நரம்புகளையெல்லாம் புடைத்தெழுச் செய்தன வட்ட வடிவமாக உட்கார்ந்திருந்த சமணர்களுக்கு நடுவில் ஏறக்குறைய பதினாறு வயதுள்ள ஒரு சிறுவன் காணப்பட்டான் மேற்படி மந்திர உச்சாரணத்துக்கும் வாத்தியங்களின் ஒலிக்கும் இசைய அவனுடைய தேகம் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது அவனுடைய கண்களோ முக்கால் பங்கு மூடியிருந்தன கண்கள் திறந்திருந்த அளவில் வெள்ளை வழி மட்டும் தெரிந்தபடியால் முகம் பயங்கர தோற்றத்தை அளித்தது நெடுமாறனை அழைத்து வந்த சமண முனிவர் அவனை நோக்கி சமிஜை செய்து எதுவும் பேச வேண்டாம் என்றும் சப்தம் செய்யாமல் உட்கார வேண்டும் என்றும் தெரிவித்தார் நெடுமாறன் அவ்விதமே சப்தம் செய்யாமல் உட்கார்ந்தான் மந்திர உச்சாரணம் வாத்திய முழக்கம் ஆகியவற்றின் வேகம் வரவர அதிகரித்து வந்தது திகம்பர மண்டலத்துக்கு மத்தியில் இருந்த சிறுவனுடைய உடம்பின் ஆட்டமும் விரைவாகி கொண்டு வந்தது திடீரென்று மந்திர உச்சாரணமும் வாதிய முழக்கமும் நின்றன சிறுவன் என்று சப்தமிட்டு கொண்டு தரையிலே சாய்ந்தான் சற்று நேரம் அந்த குகை மண்டபத்தில் ஒரு பயங்கர நிசப்தம் குடிகொண்டிருந்தது கட்டையைப் போல் கீழே விழுந்து கிடந்த சிறுவனின் கண்ணிமைகளும் உதடுகளும் லேசாக துடித்தன கையில் வீணை வைத்துக் கொண்டிருந்த சமணர் அதன் ஒற்றை நரம்பை லேசாக தட்டிவிட்டு தம்பி என் குரல் உனக்கு கேட்கிறதா என்று வினவினார் கேட்கிறது சுவாமி என்று அந்தச் சிறுவனின் உதடுகள் முணுமுணுத்தன அப்படியானால் நான் கேட்கிற கேள்விகளுக்கு விடை சொல் சற்று முன்னால் நீ இருந்த இடத்துக்கும் இப்போதுள்ள இடத்துக்கும் ஏதேனும் வித்தியாசம் தெரிகிறதா சற்று முன்னால் நான் கூகையில் தரையில் கிடந்தேன் இப்போது ஆகாசவெளியில் மிதந்து கொண்டிருக்கிறேன் ஆகாச வெளியில் நினைத்த இடத்துக்கெல்லாம் போகக்கூடியவனாயிருக்கிறேன் நீ மிதக்கும் இடத்தில் உன்னைச் சுற்றி என்ன பார்க்கிறாய் என்னைச் சுற்றிலும் திரள் திரளாக புகை மண்டலங்கள் காணப்படுகின்றன அந்த புகை மண்டலங்களுக்குள்ளே எத்தனை எத்தனையோ உருவங்கள் மங்களாக காணப்படுகின்றன அவை மறைந்து தோன்றிக் கொண்டிருக்கின்றன தம்பி நீ நிற்கும் இடத்திலேயே நிற்க வேண்டுமா உன்னாலும் பின்னாலும் உன்னால் போகக்கூடுமா முன்னாலும் பின்னாலும் மேலேயும் கீழேயும் நானா திசைகளிலும் நினைத்தபடியெல்லாம் நான் போகக்கூடியவனாயிருக்கிறேன் சிறுவனிடம் மேற்படி கேள்விகளை கேட்ட சமணர் நெடுமாறனை நோக்கி பாண்டியகுமாரா இந்த பிள்ளை இப்போது ரிஷபதேவரின் அருள் மகிமையில் அக்காட்சி பெற்றிருக்கிறான் இதற்கு முன் இருபதாயிரம் ஆண்டு காலத்தில் நடந்த பைகளையும் இனிமேல் இருபதினாயிரம் ஆண்டு காலத்தில் நடக்கப் போகும் சம்பவங்களையும் இவனால் நேருக்கு நேர் கண்டு சொல்ல முடியும் தங்களுக்கு ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டுமா நெடுமாறன் சற்று தயங்கினான் வருங்காலத்தை மறைத்து கொண்டிருக்கும் மேகத்திரையை விலக்கிக்கொண்டு கொண்டு எதிர்காலச் சம்பவங்களை தான் பார்க்க வேண்டியது அவசியந்தானா அப்படி பார்ப்பதனால் ஏதேனும் விபரீதம் ஏற்படுமோ ஒன்றும் தெரிந்து கொள்ளாமல் அந்த மந்திர குகையிலிருந்து உடனே எழுந்து போய்விடலாமா மனதில் இப்படி நெடுமாறன் எண்ணினானே தவிர அவனை அங்கிருந்து எழுந்து போக விடாமல் ஏதோ ஒரு சக்தி தடுத்து அவனை அங்கேயே பலமாக இருத்தி கொண்டிருந்தது ஆமடிகளே வாதாபி யுத்த முடிவை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்ற வார்த்தைகள் நெடுமாறன் வாயிலிருந்து தாமே வெளிவந்தன உடனே சமணர் தரையில் கிடந்த சிறுவனை நோக்கி தம்பி கொஞ்சம் வடக்கு நோக்கி பிரயாணம் செய்து அங்கே என்ன பார்க்கிறாய் என்று சொல்லு என்றார் ஆகட்டும் சுவாமி இதோ வடதிசை நோக்கி போகிறேன் என்றான் சிறுவன் சற்று பொறுத்து ஆ என்ன பயங்கரம் என்றான் தம்பி அங்கே என்ன பயங்கரமான காட்சியை நீ பார்க்கிறாய் என்று சமணர் கேட்டார் ஆஹா மிக பயங்கர யுத்தம் நடக்கிறது கணக்கில் அடங்காத வீரர்கள் வாட்களாலும் வேல்களாலும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு செத்து விழுகிறார்கள் எங்கே பார்த்தாலும் இரத்த வெள்ளம் ஆறாக ஓடுகிறது பெரிய பெரிய பிரம்மாண்டமான யானைகள் பயங்கரமாக பிளிக் கொண்டு ஒன்றை ஒன்று தாக்குகின்றன யுத்தம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோட்டை மதிலுக்கு பக்கத்தில் நடக்கிறது கோட்டையின் பிரதான வாசலில் ஒரு பெரிய கொடி பறக்கிறது அந்த கொடியில் வராகத்தின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது ஆஹா கோட்டை கதவு ஏதோ திறக்கிறது கணக்கற்ற வீரர்கள் கோட்டைக்குள்ளே இருந்து வெளியே வருகிறார்கள் ஆ யுத்தம் இன்னும் கோரமாக நடக்கிறது சாவுக்கு கணக்கே இல்லை கண்ணு கட்டிய தூரம் ஒரே பெணக்காடு காடு அம்மாமா பார்க்கவே முடியவில்லை சிறுவனுடைய கண்ணிமைகள் அப்போது லேசாக துடித்ததை பார்த்த சமணகுரு தம்பி பயப்படாதே உனக்கு ஒன்றும் நேராது இன்னும் சிறிது உற்றுப்பார் போர்க்களம் முழுவதும் பார்த்து மிகவும் நெருக்கமான சண்டை எங்கே நடக்கிறது கவனி என்றார் ஆம் ஆம் அதோ ஓரிடத்தில் பிரமாதமான கைகலந்த சண்டை நடக்கிறது குதிரை மேல் ஏறிய வீரன் ஒருவன் இரண்டு கைகளிலும் இரண்டு வாட்கள் ஏந்தி பயங்கர போர் புரிகிறான் அவனைச் சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்து கொண்டு தாக்குகிறார்கள் அவன் தன்னந்தனியாக நின்று அவ்வளவு பேரையும் திருப்பி தாக்குகிறான் அவனுடைய கை வாட்கள் அடிக்கடி மின்னலைப் போல் ஜொலிக்கின்றன ஒவ்வொரு வாழ்வீச்சுக்கும் ஒரு தலை உருளுகிறது ஆஹா இதோ அந்த வீரனுக்கு துணையாக இன்னும் சில வீரர்கள் வருகிறார்கள் அவர்களுக்கு நடுவில் மீனக்கொடி பறக்கிறது நெடுமாற பாண்டியர் வாழ்க வாதாபி புலிகேசி வீழ்க என்று அவர்கள் கர்ஜித்துக் கொண்டு எதிரிகள் மீது பாய்கிறார்கள் இப்படி அந்த சிறுவன் சொன்னபோது இதுவரை சிறிது அலட்சிய பாவத்துடனேயே கேட்டுக்கொண்டு வந்த நெடுமாறன் வெடிக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தான் மேலே என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்துகொள்வதில் அவனுக்கு அப்போது அளவில்லாத பரபரப்பு உண்டாயிற்று மறுபடியும் சிறிது நேரம் சிறுவன் பேசாதிருந்தான் சமணகுரு மீண்டும் அவனை தூண்டினார் மேலே என்ன நடக்கிறது என்று நன்றாக பார்த்து கூறும்படி ஆஜாபித்தார் ஆஹா சண்டை முடிந்துவிட்டது எதிரிகள் எல்லாரும் செத்து விழுந்துவிட்டார்கள் வெற்றியடைந்த வீரர்கள் அந்த அசகாய சூரனை சூழ்ந்து கொண்டு மீன்கொடி வாழ்க நெடுமாற பாண்டியர் நீடூழி வாழ்க என்று கோஷிக்கிறார்கள் ஆஹா அவர்களுடைய கோஷமும் ஜயபேரிகைகளின் முழக்கமும் சேர்ந்து காது செவிடுபட செய்கின்றன அதோ இன்னொரு வீரர் கும்பல் வருகிறது அந்த கும்பலின் நடுவில் ஒரு ரதம் காணப்படுகிறது ரதத்தின் மேல் ரிஷப கொடி பறக்கிறது ரதத்தில் கம்பீர வடிவமுள்ள ஒருவர் வீற்றிருக்கிறார் அவருடைய முகத்தில் குரோதம் கொதித்து கொண்டிருக்கிறது இந்த ரதத்தை சூழ்ந்து வரும் வீரர்கள் மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷம் செய்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய கோஷத்தில் அவ்வளவு சக்தி இல்லை இரண்டு கூட்டமும் சந்திக்கிறது ரதத்தில் வந்தவரும் குதிரை மேலிருந்தவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள் இரண்டு பேரும் கீழே இறங்குகிறார்கள் சமீபத்தில் வருகிறார்கள் மீனக்கொடிக்குரிய வீரர் ரிஷபக்கொடிக்கு ஒருவரை பார்த்து மாமல்லரே பகைவர்கள் ஒழிந்தார்கள் புலிகேசி இறந்தான் வாசாபிக் கோட்டை நம் வசமாகிவிட்டது இனிமேல் தங்கள் காரியம் நான் போக விடை கொடுங்கள் என்று கேட்கிறார் ஐயோ கொடியாரின் முகத்தில் குரோதம் தாண்டவமாடுகிறது அவர் அடே பாண்டிய பதரே எனக்கு வரவேண்டிய புகழையெல்லாம் நீ கொண்டு போய்விட்டாயல்வா என்று சொல்லிக் கொண்டே உடைவாளை உருவுகிறார் மீனக்கொடியார் வேண்டாம் சக்கரவர்த்தி வேண்டாம் நமக்குள் எதற்காக சண்டை என்கிறார் ரிஷப கொடியார் அதை கேட்காமல் உடைவாளை வீசுகிறார் ஐயையோ கேட்டவர்கள் ரோமம் சிலிர்க்கச் செய்த வீல் சப்தத்துடன் இத்தனை நேரமும் தரையில் படுத்து கிடந்த சிறுவன் எழுந்து உட்கார்ந்தான் பீதியும் விருட்சியும் நிறைந்த கண்களை அகலமாகத் திறந்து சுற்றிலும் பார்த்து திரு திருவென்று விழித்தான் நெடுமாற பாண்டியன் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது சமண முனிவரைப் பார்த்து அப்புறம் நடந்ததை தெரிந்து கொள்ள வேண்டாமா முக்கியமான தருணத்தில் எழுந்து விட்டானே என்றான் இளவரசே இன்றைக்கு இவ்வளவுதான் மறுபடி இன்றிரவு இவனை அகக்காட்சி காணும்படி செய்ய முடியாது பிறகு நடந்ததை தெரிந்து கொள்ள விரும்பினால் நாளைக்கு தாங்கள் திரும்பவும் இவ்விடத்துக்கு வந்தாக வேண்டும் என்றார் அத்தியாயம் முடிவு